சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
பொதுவாக ஜாதகத்தில் நீங்கள் சொல்கிற அந்த கர்மா கான்செப்டில் ராகு கர்மா தான் விபத்துக்கு காரணம், அடிக்கடி அவங்களுக்கு போக்குவரத்தில் பிரச்சனை வரும்னு சொல்லியிருக்கீங்க. அது பொதுவாக ராகு கர்மா இருக்கிற எல்லாருக்குமே அந்த பிரச்சனை இருக்குங்களா, இல்லை குறிப்பிட்ட அதுக்குன்னு ஜாதக அமைப்பு இருக்குங்களா?
ம் ராகு கர்மா இருக்கிற எல்லாருக்குமே அந்த பிரச்சனை வருமான்னு கேட்டா, மூன்று நட்சத்திரங்கள் வந்து ராகுவினுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரம். ஓகேங்களா? அதை சொல்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய வாசகர்களுக்கு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அந்த வாழ்த்துக்களோடு நம்ம ஆரம்பிப்போம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு இல்லைங்களா? அந்த இருபத்தேழு நட்சத்திரத்துல உங்களுக்கு தெரியாதது இல்லை, பூசம், விசாகம், சதயம் இந்த மூன்று நட்சத்திரங்கள் வந்து ராகுவினுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரங்கள் இல்லையா? இப்போ நம்மளுடைய பனிரெண்டு ராசிகள் இருக்கு இல்லையா? அந்த பனிரெண்டு ராசிகள்ல பாத்தீங்கன்னா இந்த பூசம், விசாகம், சதய நட்சத்திரம் இடம் பெற்றிருக்கக்கூடிய ராசி என்னன்னு பாத்தீங்கன்னா, பூசம் எந்த ராசி கீழே வருது? கடகம், கரெக்டுங்களா? அதே மாதிரி சதய நட்சத்திரம் எந்த ராசியில வருது? கும்பம், கரெக்டா? விசாகம்ன்ற ஒரே ஒரு நட்சத்திரம் மட்டும்தான் துலாம்லயும் வரும், விருச்சிகத்திலையும் வரும், ரைட்டு தானே? அப்போ மொத்தம் எத்தனை ராசி நம்ம இப்ப சொல்லியிருக்கோம்? நாலு ராசி நம்ம சொல்லியிருக்கோம். கடகம் சொல்லியிருக்கோம், துலாம் சொல்லியிருக்கோம், விருச்சிகம் சொல்லியிருக்கோம், கும்பம் சொல்லியிருக்கோம். அப்ப நீர் ராசியில ரெண்டு, காற்று ராசியில ரெண்டு, கரெக்டுங்களா? ஓகே. ஆக கடகம், கும்பம், துலாம், விருச்சிகம் இந்த நான்கு வீடுகள் அந்த நான்கு ராசிகளில் சுற்றி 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 ஒரே குடும்பத்துல மனுஷங்க இருக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இது பாயிண்ட் நம்பர் ஒன். அந்த நான்கு ராசிகள்லயுமே குறிப்பிட்ட ஒரு மூணு நட்சத்திரம், ஏன்னா அதுல பல நட்சத்திரங்கள் இருக்குது இல்லையா? அதுல குறிப்பிட்ட ஒரு மூணு நட்சத்திரம், பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், சதய நட்சத்திரம். இந்த மூணு நட்சத்திரத்திலேயே லக்ன புள்ளி விழுந்து அல்லது லக்னாதிபதி இருந்து ராசி நட்சத்திரம் விழுந்து சுற்றி சுற்றி மனிதர்கள் ஒரு குடும்பத்துல இருக்கிறாங்கன்னா எழுதி வச்சுக்கோங்க, அந்த குடும்பத்துல அந்த பரம்பரையில விபத்து, துர்மரணம், தற்கொலையினால மரணம், அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு அன்நேச்சுரல் டெத்துன்னு சொல்லுவாங்கல்ல, திடீர்னு மரணிக்கிறாங்கல்ல, ஒன் ஆஹ் திடீர்னு மரணிக்கிறாங்க.
எதிர்பார்க்காம.
ரெண்டாவது, இப்ப சில பேர்ல பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து ஒரு கொடிய நோயால வந்து மரண மரணிக்கிறவங்க இருப்பாங்க. கேன்சர் போன்ற ஆஹ் கொடூரமான நோய், ஆஸ்துமா வீசிங்கையும் தாண்டி பிராங்கைட்டிஸ், டிபி எல்லாம் இருக்குது. டிபி எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வந்து ரொம்ப அவஸ்தைப்பட்டு போகக்கூடிய ஒரு மரணம் இல்லையா? பைல்ஸ்னால பைல்ஸே கேன்சரா மாதிரி இறக்குறது. அந்த மாதிரி நாட்பட்ட நோய், அதுவும் அந்த நோய் வந்து கொடூர வைரஸா அல்லது கொடூர ஒரு விஷமாக மாறி விஷ மரணத்தினால இறந்து போறவங்க, அப்படி இல்லைன்னா விபத்துனால இறந்து போறவங்க, ஆஹ் மூணாவது கேட்டகரி தற்கொலையினால இறந்து போறவங்க. இப்ப இதெல்லாம் உங்களுக்கு வந்து துர்மரண கேட்டகரியில வருதுங்களா? இந்த மாதிரி துர்மரணம் அப்படின்றது ஒரு குடும்பத்துல பரம்பரையில நடக்குதுன்னா அந்த குடும்பத்துல பரம்பரையில மூன்று நட்சத்திரங்கள் இருக்கும். என்னன்னா கடகராசி பூச நட்சத்திரம், எய்தர் ராசியாவோ லக்னமாவோ.
அதே பரம்பரையில துலா ராசி விருச்சிக ராசி, குறிப்பா எந்த நட்சத்திரம்? விசாக நட்சத்திரம், எய்தர் ராசியாவோ லக்னமாவோ. அதே குடும்பத்துல அதே பரம்பரையில கும்பராசி கும்ப லக்னம், ராசியாவோ லக்னமாவோ இருந்து அந்த ராசியாவோ லக்னமோ சதய நட்சத்திரம். ஸோ மொத்தமா உங்களுக்கு ஒரு மூணு நட்சத்திரம் சொல்லியிருக்கேன். ஆனா இந்த ப்ரோக்ராமை பாக்குறவங்க எல்லாருமே இப்போ எத்தனையோ பேர் கடகராசி பூச நட்சத்திரத்துல இருப்பீங்க, விசாகத்துல இருப்பீங்க, சதயத்துல இருப்பீங்க. ஒட்டு மொத்தமா நீங்க வந்து ஒரு எட்நூறு கோடி பேர்னு எடுத்துக்கிட்டா நூறு கோடி பேர் ஒரு நட்சத்திரத்துல வந்துருவாங்க. அட்லீஸ்ட் ஒரு முப்பது கோடி பேராவது ஒரு நட்சத்திரத்துல வந்துருவாங்க இல்லையா? அத்தனை கோடி பேரும் உங்களுக்கு ஆக்சிடென்ட்ல இறந்துருவாங்களா? இல்ல அத்தனை கோடி பேருக்கும் உங்களுக்கு துர்மரணம், சூசைடு, புற்றுநோய் மாதிரி மரணம் நடக்குமானா கிடையாது. இது அந்த குடும்பத்தில் நடக்கின்ற நிகழ்வு. ஓகே, அப்ப உங்களுக்கு அடுத்த ஒரு கேள்வி வரும்ல, அந்த குடும்பத்துல யார் அந்த குறிப்பிட்ட விஷயத்துக்கு பலி ஆகிறவங்க, யார் அந்த குறிப்பிட்ட விஷயத்துல கவனத்தோட இருக்கணும்னு இருக்கு இல்லையா? அதுக்கு வந்து ஜாதக காம்பினேஷன் இருக்கு. அப்போ ஆஹ் இப்ப நான் சொல்ற இந்த காம்பினேஷன் யாருடைய ஜாதகத்துல இருக்குதோ அவர்கள் தான் இந்த துர்மரணம் சார்ந்து அல்லது விபத்து சார்ந்து பிரயாணம், இப்ப நீங்க கேட்டீங்க இல்லையா பயணம் சார்ந்த விஷயம், அதுல எல்லாம் கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். அது யாருன்றதை பார்ப்போம். ஆஹ் நீங்க வந்து நீங்க எந்த ராசியா வேணா இருங்க, நீங்க எந்த லக்னமா வேணா இருங்க, உங்க குடும்பத்துல பூசம் விசாகம் சதயம் இந்த மூணு நட்சத்திரம் ரிப்பீட்டடா இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை எடுத்து பாருங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல லக்னத்துல குரு இருக்குமானால் முதல் காம்பினேஷன் லக்னத்துல குரு, ஓகேங்களா? நீங்க என்ன லக்னம் வேணாலும் இருங்க, சிம்ம லக்னம், மேஷ லக்னம், என்ன லக்னம் வேணாலும் இருங்க, லக்னத்துல குரு இருக்கிறது, ஓகேங்களா? லக்ன அதிபதி கூட குரு இருக்கிறது, லக்னத்துல குரு இருக்கிறது, லக்ன அதிபதி கூட புது குரு வந்து இருக்கிறது. குருன்ற கிரகம் சுப கிரகம் சொல்றாங்க பாருங்க, அதான் ரெஸ்பான்சிபிள் இந்த மாதிரி விஷயத்துக்கு, ஓகேங்களா? இது number one combination. Number two combination என்னன்னா, நீங்க எந்த லக்னமா வேணாலும் இருக்கலாம், ஆனா உங்க லக்னத்திலிருந்து அப்படியே கிளாக் வைஸ் கவுண்ட் பண்ணுனீங்கன்னா ஒன்பதாவது வீடுன்னு ஒண்ணு வரும்ல, பன்னெண்டு கட்டத்துல ஒன்பதாவது கட்டம் ஒண்ணு வரும்ல. சரி, இப்போ ஒருத்தர் மிதுன லக்னத்துல பிறக்கிறாரு, அவருக்கு ஒன்பதாம் வீடு எதுமா? கும்பம். அப்போ அவருக்கு ஒன்பதாம் அதிபதி சனி தானே. உம் அந்த மாதிரி ஒன்பதாம் அதிபதி நம்ம லக்னத்திலேயே இருக்கிறது. அப்படி இல்லைன்னா ஒன்பதாம் அதிபதி நம்ம லக்னாதிபதி கூட இணைஞ்சிருக்கிறது. பார்வை சேர்க்கை எப்படி தொடர்பு இருந்தாலும் சரி. முதல் ரூல் என்ன சொன்ன? லக்னத்திலேயே குரு இருக்கிறது, லக்னத்தை குரு பார்க்கறது, இல்ல லக்னாதிபதி கூட குரு தொடர்பு. ரெண்டாவது கண்டிஷன் என்ன சொன்ன? ரூல் என்ன சொன்ன? ஒண்ணு ஒன்பது சேர்க்கை, பாக்கியாதிபதினு சொல்றாங்கல்ல அந்த பாவத்தோட சேர்க்கை. மூணாவது கண்டிஷன் என்னன்னு தெரியுங்களா? நம்மளுடைய லக்னமே, நம்மளுடைய லக்ன புள்ளி, நம்மளுடைய லக்ன அதிபதியே பூசம் விசாகம் சதய நட்சத்திரத்துல இருக்கிறது. இந்த மூணு காம்பினேஷன்ல நீங்க வந்துட்டீங்க அப்படின்னாலே நீங்க விபத்து கண்டம், அதுவும் விபத்து துர்மரணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனத்தோடு இருக்க வேண்டும் அர்த்தம்.
சார் அப்போ என்னென்ன மாதிரி விஷயத்துல கவனத்தோடு இருக்கிறது அப்படின்னு கேட்கலாம். ராகுவுக்கு முக்கியமான காரகத்துவம் போக்குவரத்து, கரெக்டு தானா? ராகுவுக்கு இன்னொரு முக்கியமான கார காரகத்துவம் இருக்குது, ரசாயனம், கெமிக்கல் வந்து ராகு இருக்குல்ல. இந்த அப்புறம் ராகுனுடைய இன்னொரு ரொம்ப அதிமுக்கியமான காரகத்துவம் என்னன்னு பாத்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி, கரெக்டுங்களா? அப்ப மின்சாரத்துக்கு ராகு கடவுள், வைரஸுக்கு ராகு கடவுள், போக்குவரத்துக்கு ராகு கடவுள், ரசாயனத்துக்கு ராகு கடவுள். இந்த விஷயத்தை தொட்டு கையாளுறாங்க இல்லையா, எலக்ட்ரிசிட்டி மின்சாரத்தை கையாளுறாங்க இல்லையா, ஈரக்கையில சுவிட்ச போடுறது, கரண்ட் விஷயத்துல வந்து வந்து ஒரு கவன குறைவாக நடந்துக்கிறது. ரெண்டாவது போக்குவரத்து, வண்டி சம்பந்தப்பட்ட விஷயத்துல, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, டிரைவிங் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப அசால்ட்டா நடந்துக்கிறது, ரசாயனத்தை ஹேண்டில் பண்ற போது ரொம்ப அசால்ட்டா இருக்கிறது, வைரஸ் விஷயத்துல, தொற்று விஷயத்துல ரொம்ப அசால்ட்டா இருக்கிறது. இந்த நான்கு சம்பந்தப்பட்ட காரணிகள்லையும் நான் சொன்ன இந்த மூணு காம்பினேஷன் ஜாதகர்கள் கவனக்குறைவாக இருக்கக்கூடாது.
ஓகே.
அப்படி கவனக்குறைவா இருந்துட்டாங்கன்னா அந்த குறிப்பிட்ட விபத்தாலேயோ மின்சாரத்தினாலேயோ ரசாயனத்தினாலேயோ வைரஸ்னாலேயோ அவர்களுக்கு பாதிப்பு கட்டாயம் ஏற்படும்.
அந்த நோயின்னு சொல்லும்போது ஆறாம் பாவம் சம்மந்தப்படுங்களா?
ஆஹ் நோய் நோயின்னு சொல்லும்போது ஆறாம் பாவம் சம்மந்தப்படும்.
ஆயுன்னு சொல்லும்போது எட்டாம் பாவம் சம்மந்தப்படும்.
ஆனா இத இதுல வந்து நீங்க கரெக்டா இடைமறிச்சு கரெக்டான ஒரு கேள்வி கேட்டீங்க. இதுல வந்து நம்ம இன்டர்ஃபியர் ஆக வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, சில பேருக்கு விபத்து நடக்கிறவங்க எல்லாருமே மரணிக்கிறது கிடையாது, கரெக்டுங்களா?
கண்டிப்பா.
விபத்து நடக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து உயிருக்கு ஆபத்து வர ஸ்டேஜுக்கு போ போறது கிடையாது, ஓகேங்களா? அதுலயும் உயிருக்கு ஆபத்து வர ஸ்டேஜ்ன்றது ரொம்ப ரேர் இல்லையா? சில பேர் விபத்து சந்திச்சுட்டு வெளியே வந்துருவாங்க, மீண்டு வந்துருவாங்க. இப்ப இவங்கெல்லாம் வாழ்நாள்ல ஒரு தடவையாச்சும் ஒரு விபத்தை சந்திக்கணும். அதாவது இப்ப நான் சொன்ன இந்த ஒரு மூணு காம்பினேஷன் இருக்கு இல்லையா, அதாவது லக்னத்தோட குரு, லக்னாதிபதி கூட குரு, அப்புறம் ஒண்ணு ஒன்பது சேர்க்கை, லக்னம் லக்னாதிபதியே பூச விசாக சதய நட்சத்திரத்துல இருக்கிறது. இவங்க வாழ்நாள்ல ஒரு விபத்தையாவது குறைந்தபட்சம் சந்திக்கணும் அப்படின்றது ஒரு சம்பிரதாயம்னு வச்சுக்கோங்களேன். அதனாலதான் நம்ம இந்த இந்த மூணு காம்பினேஷன்ல கவனத்தோட இருக்க சொல்றோம். ஆனா இதுல உயிருக்கே ஆபத்து ஏற்படுது இல்ல, அதுக்கு இன்னொரு காம்பினேஷன் இருக்கு. என்ன காம்பினேஷன்னா, போன ப்ரோக்ராம்ல நம்ம சனி கர்மா பத்தி பேசணுமா?
ஆமா.
ஆஹ் புனர்பூசம் சுவாதி அவிட்டம் நட்சத்திரம் பேசணுமா? இப்போ அந்த புனர்பூசம் சுவாதி அவிட்டமும் பூச விசாக சதயமும் ஒரே குடும்பத்துல இருந்தா,
பவர்ஃபுல்.
ஆஹ் போன ப்ரோக்ராம்ல நம்ம என்ன பேசணும்? புனர்பூச நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரமும் ஒரு குடும்பத்தில் இருக்குமானால் அந்த குடும்பத்துல அற்ப ஆயுள்ள மரணித்தவர்கள் இருப்பார்கள் நம்ம பேசியிருக்கோம், சொல்லியிருக்கோமா?
ஆமா.
Okay, right. இப்போ அதே குடும்பத்துல அதே பரம்பரையில பூச விசாக சதய நட்சத்திரம் இருக்குதுன்னு வச்சுப்போம். அப்போ அதுக்கு நீங்க ரொம்ப எல்லாம் போட்டு குழப்பிக்கவெல்லாம் வேணாம். ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். ஒரு அம்மா வந்து புனர்பூச நட்சத்திரம், அப்பா வந்து பூச நட்சத்திரம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அம்மா வீட்டு சைடு புனர்பூசம் பூசம் சுவாதி அவிட்டம் நட்சத்திரத்துல குழந்தைங்க இருக்கிறாங்க, மனிதர்கள் இருக்கிறாங்க. அப்பா குடும்பத்துல சனிக்கர்மா இல்ல, ஆனா பூச விசாக சதயம் இருக்குது. இப்ப இவங்க ரெண்டு பேர் திருமணம் பண்றாங்க, இவங்களுக்கு குழந்தைகள் பிறக்கிறாங்க. அந்த குழந்தைகள்ல ஒண்ணு வந்து பூச நட்சத்திரத்திலயோ ஒண்ணு சுவாதி நட்சத்திரத்திலயோ அப்படியே கலவையா மாறி மாறி பிறக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அடுத்த தலைமுறைக்கு என்ன ரெண்டு கர்மானுடைய தொடர்பு ஒரு சேர ஏற்படுது? சனி கர்மா வந்துருச்சு, ராகு கர்மா வந்துருச்சு, கரெக்டா? இப்போ இந்த மாதிரி காம்பினேஷன் இருக்கக்கூடிய குடும்பத்துல ஒரு சில குறிப்பிட்ட ஜாதக அமைப்பு இந்த விபத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல இன்னும் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். அவங்க யாருன்னா, நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ஒண்ணு ஒன்பது, ஒண்ணு குரு, ஒண்ணு லக்னா லக்னம் லக்னாதிபதி கூட பூசம் விசாக சதய நட்சத்திரம். இது இல்லாம ஒண்ணு எட்டு, எட்டாம் பாவம் வந்து ஆயுள் பாவமா, அது எல்லாருக்குமே தெரியும், ஓகேங்களா?
ஆமாம்.
ஒண்ணு எட்டு இந்த ரெண்டு பாவத்து கூடவும் குரு சம்பந்தப்படுறது.
ஓகே.
எட்டுலயே குரு, ஒன்னாம் அதிபதி எட்டாம் அதிபதியும் சேர்ந்து குருவோட சம்பந்தப்படுறது, ஓகேங்களா? ஒண்ணு எட்டு குரு. அப்படி இல்லைன்னா ஒண்ணு எட்டு குரு, ஒன்னு எட்டு கூட குரு சேர்க்கை. அப்படி இல்லை என்றால் ஒன்னு எட்டு இந்த ரெண்டு பாவத்து கூட குருவும் புதனும் சேர்ந்து இருப்பது. ஏன்னா நான் என்ன சொல்லியிருக்கேன், சனி கர்மாவை பிரதிபலிக்கக்கூடிய சுட்டி காட்டக்கூடிய கிரகம் வந்து யாரு? புதன். ராகு கர்மாவை சுட்டி காட்டக்கூடிய கிரகம் யாரு? குரு. கரெக்டுங்களா? இப்ப குருவும் புதனும் உங்க ஜாதகத்துல உங்க கட்டத்துல எட்டாம் பாவத்துல அமர்ந்திருக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இல்லைன்னா லக்னமும் குருவும் புதனும் சேர்ந்திருக்காங்க, லக்னத்திலேயே குரு புதன் அமர்ந்திருக்கிறாங்க. ஒன்னு எட்டு இந்த ரெண்டு பாவத்து கூடவும் குருவும் புதனும் சேர்ந்திருக்கிறாங்க அப்படின்னா இருக்கிறதுலயே விபத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனத்தோட இருக்க வேண்டிய ஜாதகம் இது ஒன்னா.
ஓ.
இது இல்லாம பாவ தொடர்பு சொல்லுவோம். இந்த ஒன்னு எட்டு ஆயுள் பாவம் லக்ன பாவம், இந்த ஒன்னு எட்டு கூட ஆறாம் பாவம் சம்பந்தப்படுவது, ஒன்னு எட்டு கூட ஒன்பதாம் பாவம் சம்பந்தப்படுவது, ரெண்டு.
ஓகே.
சரிங்களா? ஆறாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் சேர்ந்து எட்டுல இருக்கிறது, எட்டாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் சேர்ந்து லக்னத்துல இருக்கிறது, ஒன்னாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் சேர்ந்து ஆறாம் பாவத்திலையும் எட்டாம் பாவத்திலையும் இருக்கிறது. ஆக என்னென்ன பாவ சேர்க்கை சொல்லியிருக்கேன்? ஒன்னு ஆறு எட்டு ஒன்பது இந்த மாதிரி பாவ சேர்க்கை அவங்கவுங்க ஜாதகத்துல நீங்க செக் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இது இல்லாம மூணாவதா ஒரு சேர்க்கை இருக்கு. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, லக்னம் லக்னாதிபதி இவங்க எல்லாம் ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தராவது பூச விசாக சதய நட்சத்திரத்துல நட்சத்திரத்துல அமர்ந்து இருக்கிறது சொன்னேன் இல்லையா? அது இல்லாம அவங்களோட எட்டாம் அதிபதி அவங்க ஜாதகத்துல லக்னாதிபதி பூச நட்சத்திரத்துல இருக்காருப்பா, எட்டாம் அதிபதி சுவாதி நட்சத்திரத்துல இருந்தா அப்ப இங்க பூச நட்சத்திரத்துக்கு ராகு கர்மா லக்னத்துக்கு வந்துருச்சு, எட்டாம் பாவத்துக்கு சனி கர்மா வந்துருச்சு இல்லையா?
ஆமாம்.
அப்போ இந்த ஒன்னு எட்டு கூட ஒரு சேர ராகு கர்மாவும் ஒரு சேர சனி கர்மாவும் வந்துருச்சு அப்படின்னா, ஒருவேளை உங்க குடும்பத்துல நான் சொன்ன ஆறு நட்சத்திரங்கள் பூசம் விசாக சதயம் புனர்பூசம் சுவாதி அவிட்டம் ரிப்பீட்டடா மனிதர்கள் இருக்கிறாங்கன்னா you are in a danger zone. நீங்க மற்றவர்களை விட பயணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, மின்சாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, வைரஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, ரசாயனம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, ராகு சம்பந்தப்பட்ட காரகத்துவத்தில் மிக கவனத்தோடு இருக்க வேண்டும்னு அர்த்தம்.
ஓகே
முதல்ல இப்ப நான் சொன்ன இந்த காம்பினேஷன் நாட்கள் பெட்ரோல் பங்க்ல போன் பேசக்கூடாது. பெட்ரோல் பங்க்ல பல தடவை உங்களுக்கு வந்து எழுதி எழுதி போடுறாங்க, போன் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த கதிர்வீச்சு அந்த பெட்ரோலோட சம்ம சம்பந்தப்படுத்தி அது வந்து ஒரு ஃபிளேமை இனிஷியேட் பண்ணி அது வந்து புகஞ்சிடக்கூடாது, வெடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பண்றாங்க இல்லையா? இந்த காம்பினேஷன் நாட்கள் வந்து இந்த மாதிரி பெட்ரோல் பங்க்ல போன் யூஸ் பண்றது, கதிர் இயக்கம் சம்பந்தப்பட்ட பொருட்களை தப்பாக பயன்படுத்துவது, மைக்ரோவேவ் அவன் இருக்கு இல்லையா, இந்த மாதிரியான ரொம்ப கதிர்வீச்சு சம்பந்தப்பட்ட பொருட்களை வந்து தவறாக பயன்படுத்துவதை இந்த கர்மா கொண்ட ஆட்கள், இந்த காம்பினேஷன் கொண்ட ஆட்கள் வந்து முடிந்தவரை நிறுத்திக் கொள்ள வேண்டும், குறைத்துக் கொள்ள வேண்டும்.
ஓகேங்க சார். நீங்கள் ஜென்ரலாக சொல்லியிருக்கீங்க தனுசு ராசி தனுசு லக்னம் வாழ்வில் ஒரு தடவையாவது அவங்க விபத்தை சந்திப்பாங்க, சின்ன அது விபத்தாவது சந்திப்பாங்கன்று அந்த விஷயத்தையும் இன்க்ளூட் பண்ணலாம்.
ஆ ஆ ஏன் தனுசு ராசி தனுசு லக்னம் வந்து வாழ்வில வாழ்க்கையில சம்பிரதாயத்துக்காச்சும் ஒரு விபத்தை சந்திக்கணும் அப்படின்னு சொன்னேன்னா, தனுசு வீடே யாரோட வீடு? குருவினுடைய மூலத்திரிகோண வீடு, கரெக்டு தானா?
ஆ
தனுசு வீட்டுக்கே ராகு கர்மா இருக்கு, ஓகேங்களா?
ஆமாம்.
நான் சொன்ன இந்த மூணு நட்சத்திரம் இருக்குல்ல, பூசம், விசாகம், சதயம், இது இல்லாம தனுசு வீடு, தனுசு வீடே ராகுவினுடைய கர்ம பதிவு கொண்டது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எந்த குடும்பத்துல பூசம் விசாகம் சதய நட்சத்திரம் ரிப்பீட்டடா பிறக்குதோ அதே குடும்பத்துல தனுசு லக்னத்துல ஆட்கள் இருக்கணும் இருக்கணும் இருந்தே ஆகணும்.
ஓகே
அப்ப தனுசு வீட்டுக்கே டிஃபால்ட்டா ராகு கர்மா இருக்கிறதுனால இந்த ப்ரோக்ராமை பார்த்துட்டு இருக்கிற தனுசு லக்னக்காரர்கள் தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷன்ல வந்து பண்ணுங்க. இரு நீங்க உங்க வாழ்நாள்ல ஒரு பெரு விபத்தை ஒரு தடவையாவது சந்திச்சிருக்கீங்களா? அப்படி சந்திச்சிருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஒருவேளை ஆண்டவன் புண்ணியத்துல, மூதாதையர்களுடைய ஆசீர்வாதத்துல, குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தினால இது வரைக்கும் நான் எந்த ஒரு விபத்தையும் சந்திக்கலன்னு யாராச்சும் ஒரு தனுசு லக்னக்காரர்கள் நீங்க கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா விபத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனத்தோடு இருங்க. இதுதான் நாம கொடுக்கக்கூடிய அறிவுரை.
ஓகேங்க சார், தெளிவான விளக்கங்கள் சார், நன்றி.
நன்றிப்பா.